மனுஷன் வேலையை போயிட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், ஒரு கப்பில் எள்ளு போல வெள்ளம் தர ஆள் இல்லை. அம்மா என்னம்மா பண்ற?
அதுவா, வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கேன்.
ஏம்மா இந்த வயசுல வீடியோ கேம் உனக்கு தேவையா? சரி, என்ன பெண்டாட்டி எங்க? என்ன பிள்ளை இல்லை எங்க? எங்க போச்சுனோ?
அது ஆளுக்கு ஒரு டிவியை வச்சு பார்த்துட்டு இருக்கணும்.
கவர்மெண்ட் ஃப்ரீயா டிவி கொடுத்தா இப்படிதான் அடுக்கலையிலையும் கக்கூஸ்லையும் டிவியை கொண்டு வைப்பினோம். லே மோனே, என்ன பண்ணிய?
Sixer sixer.
லே நாரப்பா இல்லை, ஏம்பல இப்படி?
நீங்க எதுக்கு கிரிக்கெட் பார்க்கும்போது இடைஞ்சல் பண்ணுதியா?
லே கிரிக்கெட்டால உனக்கு சாப்பாடு போடுறது, போய் புக் எடுத்து படியில.
அப்பா அப்பா.
என்ன மோள, என்னாச்சு? அம்மா ஏதாவது சொன்னாளா?
இல்லப்பா.
பின்ன அண்ணன் உன்னை ஏதாவது செஞ்சானா?
இல்லப்பா.
பின்ன ஸ்கூல்ல டீச்சர் ஒன்னு அடிச்சனுமா?
இல்லப்பா.
குட்டை என்னன்னு சொல்லி தொலை.
அது வந்து
ஆ சொல்லு.
அது வந்து பக்கத்து வீட்டு கலை ஆண்டி உண்டு இல்லையா, அவிய மோளுக்கு புதுசா ஒரு ஸ்கூட்டி ஆண்டி கொடுத்துருக்கணும். அவ அதை கொண்டு பார்க்கு பீச்சுன்னு சுத்திண்டு திரியா.
அதுக்கு நான் என்ன மோளை பண்ண?
எனக்கு ஸ்கூட்டி வேணாம்.
இது என்னடா புதிய சோதனை? மோளை, அப்பா உனக்கு நிறைய பண்டை வேண்டின்னு வந்திருக்கேன், குச்சி மிட்டாயம் குருவி ரொட்டியும்.
எனக்கு ஸ்கூட்டி தான் வேணாம்.
குட்டை, ஏன்னா சம்பாத்தியத்தில் வீட்டில் உள்ள செலவு பாடுகளை ஓடையில, இதில் உங்களுக்கு ஸ்கூட்டி வேணுமா? ஆ போய் படித்த வேலையை பாருட்டி, போட்டி போய் படி. லே மோனே, அது என்ன கையில் ஃபோனு? யார் வேண்டி தந்தது?
அது மம்மி வேண்டி தந்தாங்க.
நான் வாங்கிய சம்பளத்துக்கு இது தேவையா? அம்மா உன்னை கெடுக்கிறதுலயே குறியா இருக்கா.
அப்பா ஒரு குவிஸ்.
சின்ன வயசுல உனக்கு எவ்வளோ கிஸ்ஸு தந்துருக்கேன். சரி கணத்தை காட்டு.
கிஸ் இல்லப்பா, குவிஸ்.
குயிஸா? அப்படின்னா என்னப்பா?
பொது அறிவு போட்டி.
ஓ, இந்த கேள்வி கேட்பணும், நம்ம பதில் சொல்லணும், அதுவா?
ஆமா டாடி, இது ஒரு கம்பெனி எஸ்எம்எஸ். வின் பண்ணா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும்.
எது ஐயாயிரம் ரூபாயா? சரி கேளு. அதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு என்னெல்லாம் தெரியும்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ம், எதெல்லாம் தெரியும் உங்களுக்கு?
அப்பாவுக்கு இந்த maths, physics, chemistry, Tamil, English, science, botany, chutney, kidney இப்படி எதுவும் தெரியாது.
தூ.
துப்பாத துப்பாத. அப்பா படித்தது ஃபுல்லாக காலேஜ்லையா?
எது காலேஜ்லயா?
ஆமாம் ஆமாம். அதனால இந்த நியூஸ் பேப்பரில் வாரது ஏதாவது கேளு, நான் டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லியேன்.
கேள்வி என்னன்னா, பொண்ணுங்க ஏன் இவ்வளோ நீளமா முடிய வளர்க்குறாங்க?
ஆ அடுப்பில் வச்சு கொளுத்து. கேள்வியால இது எவன்பல கேட்டான் இந்த கேள்விய? ஆ
அப்பா இது கம்பெனி எஸ்எம்எஸ்.
இல்லை, அவன் பணம் சம்பாதிச்ச இப்படி டெய்லி ஒரு லட்சம் பேருக்கு அனுப்புவானுவ. நீங்களும் முட்டாள்தனமா எஸ்எம்எஸ் அனுப்புதிய. மெசேஜ் அனுப்பியது நீங்க, பணம் சம்பாதிச்சது அவன். போல போய் படிச்ச வேலையை பாருல.
எம்மா, உங்க வீடியோ கேம் முடிஞ்சா?
அது முடிஞ்சுடா மகனே. இப்ப நானும் உன் அப்பாவும் ரஸ்லிங் பார்த்துட்டு இருக்கோம்.
அட கடவுளே, இந்த வயசுல ரஸ்லிங் பார்த்து எங்க சண்டை போட போறியா? டே மகனே, பொழுது போகண்டாமா? எப்பா பொழுது போகலைன்னா பக்கத்துல இருக்கிற இணையம் கடல்ல நாலு மணிக்கூர் முங்கி எழும்புங்க. என்னப்பா நீங்க பொழுது போகலைன்னா கதை புக்கு வாங்கி படிங்க, குழந்தைகளுக்கு நல்ல கதையை சொல்லுங்க, வேற நல்லதா ஏதாவது பண்ணுங்க. நான் இல்லாத நேரம் வீடு இப்படி இருக்கு, இன்னும் என்ன பொண்டாட்டி வரட்டு அடுத்த இருக்கு.
ஐயோ போச்சே போச்சே, ஐயோ என்ன விட்டு போயிட்டானே, இனிமே நான் உயிரோட இருக்க மாட்டேன், நான் உயிரோட இருக்க மாட்டேன், ஐயோ போச்சே போச்சே.
நை என்ன நடந்து?
ஐயோ போச்சே போச்சே, நான் இந்த உலகத்துல வாழ மாட்டேன். ஐயோ.
நை என்ன நடந்து? நீ இப்ப செல்ல போறியா இல்லையா? ஓ அம்மாக்கு ஏதாவது ஆச்சா?
இல்லைங்க.
அதானே பார்த்தேன், அவதான் அக்னி டிஎம்டி கம்பி மாதிரி ஸ்ட்ராங்கா சுத்திண்டு திரியாள. சரி, உன அப்ப அந்த கஞ்ச பையில ஏதாவது ஆச்சா?
ஆ என்னத்த?
பின்ன உன அப்பா ஒரு கஞ்ச பைய, நாலு நாய்க்கு வீடு வாங்கி நாலு நாள் வச்சு இழுப்பானே.
எனக்கு அப்பா ஏதாச்சுன்னா நடக்கிறது வேற.
மன்னிச்சுக்கம்மா, உன் அப்பா ராஜராஜ சோழன் தான், போதுமா? சரி, ஆக்சிடென்ட் ஏதாவது பாத்தியா?
இல்லைங்க.
அப்ப என்னதாம்மா பிரச்சனை?
என்னங்க?
என்ன
என்னங்க?
ஆ என்ன சொல்லு.
என்னங்க?
நை சொல்லி தொலை.
என்னங்க? வாடி போவோமா சீரியல்ல சின்ன ராசு தூக்கு போட்டு செத்துட்டாங்க. போச்சே போச்சே போச்சே.
ஐயையோ, அப்ப சீரியல்ல ஒருத்தன் செத்து போனதுதான் இவ்வளவு அலப்பறையா? இங்க வாணி. நை நீ இப்படி இருந்தா நம்ம குடும்பம் எப்படி டி உருப்படும்?
என்னங்க, அவனை வச்சுதான் அந்த சீரியலே ஓடிட்டு இருந்துச்சு.
உன்னை வச்சுதான் நம்ம குடும்பம் ஓடிட்டு இருக்கு. இப்படி இருந்தா எப்படிண்ண நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை கெட்டு போயிடாதா? குடும்பம் சின்ன பின்ன ஆயிரும். நான் இங்க வா, நான் உன்னிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ கீழே என்னத்தை தேடிட்டு இருக்க?
அது டிவி போட ரிமோட்டை தேடிட்டு இருக்கேன்.
என்னத்த ரிமோட்டை தேடுதியா? நீ திருந்தவே மாட்ட.
அம்மா இந்தா ரிமோட்டு.
ம், நீதாண்டா என் செல்லம்.
முதல்ல இவனை நாடு கடத்தணும். நை ஒரு மனுஷன் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சுல்ல, ஒரு டீ காப்பி போட்டு தந்தியா? பச்சை தண்ணி வேணுமானாவது கேட்டியா?
ஆ, அந்த குடத்துல இருக்கு, கோரி குடிங்க.
சரி அதை விடு, நல்லா பசிக்குது, சோத்த போடு. குழம்பு ஏதாவது வச்சிருக்கிறியா?
அப்படியே உண்டாக்கி தள்ளிட்டாரு. குழம்பு வேணுமா குழம்பு? மணி ஆறு தானே ஆச்சு, பத்து மணிக்கு மேலதான் சாப்பாடு.
எது பத்து மணிக்கு மேலே தான் சாப்பாடா? அப்பதான் உனக்கு நல்ல நேரமா?
ஐயோ, அப்பதான் சீரியல் எல்லாம் முடியும்.
எது சீரியல் முடிஞ்ச பிறகுதான் எனக்கு சாப்பாடு தெரிவியா? நல்ல பெண்டாட்டி நல்ல மக்க.
அம்மா, இந்த கணக்க சொல்லிதா.
ஓ, இப்பதான் வந்தா கணக்க சொல்லித்தா அதை சொல்லித்தான்னு. போட்டி விளம்பரம் வரும்பவா.
அம்மா, எனக்கு நை சாப்பாடு வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
அது நான் டிவி பார்த்துட்டு அப்படியே உறங்கிடுவேன்.
சூப்பர், எனக்கும் டிவி பார்க்கணும். நீ போய் தூங்குடா மவனே.
நான் இந்த வீட்டில் என்ன நடக்குது? இப்படியெல்லாம் இருந்தா நம்ம குடும்பம் உருப்படுமா?
கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க, சீரியல் ஓடுதில்ல.
நான் நீ சீரியலையே கட்டிண்டாளு எனக்கு பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆமா, வளப்பாரு வளப்பாரு.
இப்ப பாரு. மொளை அமுதா, மொளை வாட்டி வெளியே.
என்னப்பா?
ஆ டப்பா. மொளை, நீ என்ன பண்ணணும்னா, நீ நல்லா படிச்சு நம்ம தெருவில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தா இல்ல, அவ பேர் என்னத்த?
அப்பா அப்பா அப்பா, கலா கலா.
லேய், ஏத்த நான் கேட்டேன்?
தங்கச்சிட்ட.
தங்கச்சிட்ட கேட்டதுக்கு நீ சாடி வந்து கலா கலான்னு கத்திய போல அங்கிட்டு. ம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தா இல்ல, அவ சக்சஸ் என்னன்னா ரெண்டு வருஷமா டிவியே பார்க்க இல்லையா, நல்லா படிச்சு பாஸ் ஆனா. உன்னிட்ட நான் இப்போ டிவியை பார்க்கண்டான்னு சொல்லல, எல்லாத்துக்கும் ஒரு அளவு உண்டு. உன் அம்மாவை மாதிரி ஆயிராத.
சும்மா இருப்பியலா? ஏற்கனவே கண்ணு எரியுது.
பின்ன இப்படி இருபத்தி நாலு மணிக்கூறும் டிவி பார்த்தா கண்ணு எரியாதா? நீ டிவி பார்க்கும்பா ஒரு ரெண்டு மீட்டர் இடைவெளி விட்டு உட்காந்து பார்க்கணும். நீ டிவியை உள்ளவே உட்காந்துல பாப்ப. உனக்கு கண்ணுல எழுபல சாம்பார் பொடி வாரி போடு, சரியாகும்.
ஆ, கொஞ்சம் மாறி நிப்பியலா, டிவி மறையுது.
ஆ இப்போலாம் டிவி பார்க்கையில தான் குறியாயிருக்கியா. பிள்ளைங்க பரிச்ச முடியாத வர டிவி சவுண்டு இந்த வீட்டில் கேட்கப்படாது.
என்னத்த?
அப்படி டிவி சவுண்டு கேட்டா இந்த வீட்டில் ஒன்னி நீங்க இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்.
ஆ, அப்ப நீங்களே இறங்கி போங்க. உங்களை யார் இப்ப கட்டின்னு அழுதா?
அம்மா, இந்த அப்பா சரியில்லை, டைவர்ஸ் பண்ணிடுவோமா?
ஆமாட்டி, அதை ஃபர்ஸ்ட் பண்ணணும்.
எது டைவர்ஸ் பண்ண போறீங்களா? எடுவல அந்த விளக்கு மாத்த.